மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கும் வந்து அப்படியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. அம்மா உன் தரப்பு எல்லாத்தையும் வந்து பேசிட்டியா அப்படின்னு சொல்லி பாண்டியராஜ் சார் வந்து கேட்டோன்னா, ஆ பேசிட்டேன் சார்னு சொல்லிட்டுறாங்க அந்த இடத்துல. சார் இனிமேட்டு என்னால் வந்து இங்கே இருக்க முடியாது, நான் வாசலில் வந்து வெயிட் பண்ணுறேன் சார், நீங்கள் பார்த்து எதுவாக இருந்தாலும் வந்து நல்லதாக கொடுங்க சார். ஏம்மா இவ்வளோ நேரம் நல்லா தானம்மா வாதாடினேன், இப்போ எதுக்கு வெளில போகணுங்கிற? மாறனுக்கு நான் எப்படியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் போராடிட்டேன்னு நான் நம்புகிறேன். இருப்பினும் நீங்கள் சொல்கிற விஷயத்த என்னால் காது கொடுத்து கேட்க முடியாது. நான் மாறனை வந்து அவ்வளோ லவ் பண்ணுறேன், என்னை மன்னிச்சிருங்க சார், நான் வாசலுக்கு வந்து போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போகிறாங்க. வீரா பார்த்தீங்களா சாதிச்சு காட்டிட்டு இந்த விஷயத்தை நான் எதுவும் தப்பாக சொல்லிட்டா என்ன பண்ணுறதுன்னு கேட்க முடியாதுன்னு அவங்க மாட்டுக்கும் வாசல் நின்றுட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் வீரா வந்து காட்டுறாங்க, மாறனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியில் வந்துடணும், வெளியில் வந்துடணும், கடவுளே காப்பாற்றுப்பா காப்பாற்றுப்பா, அண்ணா எனக்கு துணையாக நில்லுப்பா அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்டையும் அவங்க அண்ணன்கிட்டையும் வந்து வேண்டிக்கிட்டு இருக்கிறப்ப மரத்துக்கு பக்கத்தில் வந்து மாசா வந்து நிற்கிறாங்க. நம்ம மாறன் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வீரா என்ன உனக்கு அவ்வளோ பிடிக்குமா, நான் வெளியில் வந்துட்டேம்மா நீ ஆசைப்பட்ட மாதிரியே, ஆனால் அறிவழகனை எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, உண்மையிலேயே நீ வெளியில் வந்துட்டியா? ஆமாம் வீரா, உன்னோட மாறனா நீ தான் வந்து காப்பாற்றிட்டியே, அப்படி இருக்கும்போது என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி அப்படியே ஓடி வந்து ஹக் பண்ணுறாங்க. வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நானும் உள்ளே போயிட்டு உங்கள் சமையலெல்லாம் மறந்துட்டு நிம்மதியாக சாப்பிட்டு வரலான்னு பார்த்தேன், ஆனால் முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசும்போது, என் சமையல் என்ன உனக்கு அவ்வளோ மோசமாக போச்சா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து போ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஏன்டா நான் சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அந்த செல்வத்தை வந்து செமையாக வந்து ஆப்பு வச்சப்பாரு, வேற லெவல், அதுவாது பரவாயில்ல. அறிவழகன் வந்து அசிங்கப்பட்ட விஷயத்தை வந்து நம்மளால் நம்பவே முடியல. அவன் ஆரம்பத்துலேருந்து சூப்பரான வில்லங்கிற மாதிரியே வந்து தோற்றத்தை வந்து உண்டாக்குனான். கடைசி வரைக்கும் என்னென்னமோ செஞ்சான். ஆனால் அவனுக்கே நீ ஆப்பு வச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்ச பத்தியா, என்ன ஆச்சு தெரியுமா, அங்கே நீ உள்ளே வரலல்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உன்னை 6 மாதம் இங்கே எங்கேயுமே வந்து வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து அனுப்பிச்சிட்டாங்க நம்ம அறிவழகனை. அதனால இனிமேட் அவனாலையும் எந்த பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியோ எல்லாம் வந்து சந்தோஷமாக வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வீராவை பற்றி எல்லாரும் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ராகவனுக்கும் கண்மணிக்கும் தவிர. ராகவன் வந்து மனசில் நினைக்கிறாங்க, ஒரு வேளை உள்ளே வந்து நம்மளை கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்டிருக்கா, நம்ம மாட்டுங்க யதார்த்தமாக வந்து நம்ம வாயால் எல்லா உண்மையும் சொல்லியிருந்தா என்னத்துக்கு ஆகிறதுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. மாறனை வந்து காப்பாற்றிட்டாலே ச்சே அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து ராகவன் வந்து நினைக்கிறாங்க. கண்மணி வந்து நான் போட்ட திட்டத்தை எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்கிட்டாலே இனிமேட்டு என்ன பண்ண போறேன்னு சொல்லி கண்மணி வந்து மாறன் வெளியில் வந்ததை நினச்சி நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் போச்சு, இந்த விஷயத்திலே நம்மளால் சாதிக்க முடியலன்னா வேற என்னத்தை செய்ய போகிறோம் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி கண்மணி ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லா கண் திருஷ்டியும் போயிடுச்சுமா அப்படின்னு சொல்லி வீரா வந்து எல்லார்கிட்டையும் வந்து சந்தோஷமாக பேசுகிறாங்க. வாழ்த்துக்கள் வீரா, உன் புருஷனை நீ காப்பாற்றுவேன்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு நீ வழக்கறிஞராக மாறி சூப்பராக தூள் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி ராமச்சந்திரன்லேருந்து எல்லாரும் வந்து சொல்லும்போது என்னென்ன பண்ணுறது, அவன் வீட்டுக்காரனை அவள் தானே காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முத்துலட்சுமி வந்து சந்தோஷமாக பேசுகிறாங்க. என்னோடய மாப்பிள்ளை வந்து தங்கமான ஒருத்தர், பாண்டியன் மாதிரி தான் நான் என் மாப்பிள்ளையை வந்து பார்க்குறேன். ரெண்டு பேரும் சந்தோஷமாக நிம்மதியாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அக்கா நீ மாறன் மாமாவை ஏற்றுக்கிட்ட போல இருக்கே, எனக்கு இப்போதான்க்கா சந்தோஷமாக இருக்குன்னு பிருந்தா வந்து ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி வீட்டுக்கு போகலாம், இங்கேயே வந்து இனிமேட்டு வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து போகிறப்ப, இருங்க மாறன் இப்போதைக்கு வரவே கூடாது வீட்டுக்குள்ளேன்னு சொல்லி செம்மையாக வந்து வீரா வந்து கோவப்பட்டு பேசுகிறாங்க. இதை பார்த்தோன்னே, என்னடா இவ்வளோ நேரம் நல்லா தானே இருக்குது, ஒரு நிமிஷம் இருங்க மாமா நான் வந்துடுறேன்னு சொன்னோன்னே, என்னடா அவகிட்ட எதுவும் சண்டை கிண்டை போட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணுறேன்னொன்னே ஆர்த்தி தட்டோட வராங்க நம்ம வீரா. உடனே இதுக்கு தான் சொன்னியாம்மா, நான் கூட உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை நினச்சேன், இனிமேட்டு எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்றைக்குமே வந்து பிரச்சனையே வராது மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி வந்து எடுத்து அப்படியே நெத்தியில் வந்து வைக்கிறாங்க. சில பேரோட கண் திருஷ்டி வந்து ஓவராக அதிகமாக இருக்குன்னு சொல்லி கண்மணியை பார்த்து பார்த்து வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவள் நம்மளை தான் சொல்லிக்கிட்டு இருக்கா, ஐயோ என் தங்கச்சிக்கிட்ட நான் தோற்று போயிட்டேனே, இதை நான் எப்படி வெளியில் சொல்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல சந்தோஷமாக வந்து எல்லோரும் கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப வீரா செஞ்ச செயலை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்குன்னு ராமச்சந்திரனுக்கு ஒவ்வொரு ஃபோன் காலாக வருது. சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் அது என் மருமக தான் அப்படின்னு சொல்லி டிவியை வந்து ஆன் பண்ணால் டிவிலையும் வந்து மாறன் விஷயத்தை வந்து வீரா வந்து ஹேண்டில் பண்ண விதத்தெல்லாம் வந்து பெருமிதமாக வந்து பேசுகிறாங்க. இதுவே நம்ம கடைக்கு மிகப்பெரிய வந்து ஒரு விஷயமா க்ரியேட் பண்ணி கொடுத்துருச்சு, பப்ளிசிட்டி ஆயிடுச்சுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வீரா சூப்பர்மா அண்ணா இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா என்ன, அவங்க எங்கேயாவது வந்து தேன் நிலவுக்கு எங்கேயாவது அனுப்பிச்சி வைக்க வேண்டியதானே, ரெண்டு ஜோடியும் வந்து அனுப்பிச்சி வச்சிடலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.